எமது சிவபெருமான் சிவன் எனது ஒரு பறையர் சாதியை சேர்ந்தவர்கள் என்று சொல்கின்றார்களே, அது உண்மையா? பறையர் என்ற சொல் ஒரு இழி சொல்லா? என் ரத்தமாகிய என் உயிருக்கும் உணர்வுக்கும் மேலான என்னுடைய உலகத்து தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த இந்த நேர வந்தனங்கள். நிச்சயமாக எமது முப்பாட்டன், எமது முன்னோர், எமது தமிழ் கடவுள் சிவன் சிவபெருமான் ஒரு பறையர். அவர் ஆதி பறையர் குடியிலிருந்து தோன்றியவர். எட்டாம் முறை திருவாசகத்துல நம்மளுடைய மாணிக்க வாசகர் நமது சிவபெருமான சிவனை எப்படி பாடுறாரு, எப்படி புகழ்றாரு? வேத மொழியர் வன்னீற்றர் சமேனியர் நாத பறையர் நன்னே என்னும் நாத பறையினர் நாதரின் மாலுக்கும். மாணிக்க வாசகர் எப்படி பாடுறாரு சிவபெருமான பார்த்து? சாதி பறை அல்ல, சாதி பறை அல்ல, ஆதிப்பறை, நாதப்பறை என்று பாடுறாரு.
நாம யாரு? சிவன் வழி வந்த சாம்பவ பறையர்கள். சிவன் வழி வந்த சாம்பவ பறையர்கள் தான் நாம்.
முதல்ல இந்த பறையர் குடி, பறையர் சமுதாயம் என்பவர்கள் யார்? எமது தமிழினத்திலே இவர்கள் எங்கே தோன்றினார்கள்? பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பே உருவாகிய எமது தமிழ் இனத்திலே முதல் முதல் தோன்றிய ஒரே குடி பறையர் குடி மட்டும்தான். பறையர்கள் தான் ஒரு காலகட்டங்கள்ல வேட்டையாடும் சமுதாயமாக வாழ்ந்தவர்கள். பறையர்கள் மலையும் மலை சார்ந்த இடங்களில் வாழ்ந்தவர்கள். பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பே மலைகளில் வேட்டையாடி வாழ்ந்த வரையர்கள் என்ற சொல்லே, அந்த வரையர் என்ற சொல்லே மருவி பிற்காலத்துல பறையர் என்றானது. இந்த ஆதி பறையர் சமுதாயத்திலிருந்து தான் மற்ற அனைத்து குடிகளும் பிரிந்து பிரிந்து வருது ஒவ்வொன்றாக. ஆகவே பாணன், பறையன், துடியன், கடம்பன் இவை நான்கும் தான் ஆதி தமிழ் குடியண்டு பாடுது புறநானூறு. ஆகவே எமது முப்பாட்டன் சிவன் பிறந்து வளர்ந்து தோன்றிய காலகட்டங்கள்ல அந்த இடத்துல வேற குடிகளே இல்லை. குறிஞ்சி நிலத்திலே வாழ்ந்த பறையர் குடி மட்டும்தான் காணப்பட்டது. இவர்களுடைய தொழில் என்ன? வேட்டையாடுவது, கோயிலுக்குள்ளே சென்று பூசை செய்வது, தமிழ் மக்களுக்காக, தமிழ் மொழியில தமிழ் கடவுள்களுக்காக. ஏன் எமது முப்பாட்டன் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெருவிழா கோயிலுக்கு முதல் பூசாரியே ஒரு பறையர் தான். ஆகவே பறையர்கள் ஆயிரக்கணக்கான நிலங்களை தங்களுடைய உடைமைகளாக வைத்திருந்தார்கள். நேரா போய் உடையார் கல்வெட்டுல பாத்தீங்கன்னு சொன்னா ராஜராஜ சோழ பெரும் பறையர் என்று தாண்டா இருக்கு. ஆகவே இந்த பறை என்பது எமது தமிழ் பேர் இனத்தின் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தொன்மை மிகுந்த ஒரு இசைக்கருவி. டேய், நீ கும்பிடுற ஆதி சிவனே பறையன்தான்டா.
அப்ப இதை முன்வைக்கும் பொழுதுதான் பறையர்களுக்குமே ஓ இதுதான் வரலாறு, இந்த வரலாற்றை மறைக்கிறாங்க. இந்த வரலாற்றை பேசும்போது எப்படிங்க நான் சாமியா கும்பிடுற ஒரு சமூகத்தை சார்ந்தவன் நான் எப்படிங்க இழிவா பார்க்க முடியும்? இந்த புரிதல் இல்லாம போன காலகட்டத்தினால இடையில வந்த புரிதல் தவறான புரிதல்.
நமது முன்னோர் அரசேந்திர சோழனும் சிவ சமயத்தை தழுவிய சைவர்கள். நாங்கள் சிவ சைவ வழிபாட்டு மரபினர்கள். தமிழர்கள் எங்களுக்கு இறந்த பின்பு எரிக்கும் பழக்கம் இல்லை, சுடுகாட்டுக்கு போய் புதைக்கும் பழக்கம் தான் இருக்கு. அதனால தான்டா நமது பாட்டன் ராஜராஜ சோழன் இறந்த பிற்பாடு அவனை எரிக்கவில்லை, அவரை புதைத்து அவருடைய சமாதியின் மேல் ஒரு சிவலிங்கத்தை நட்டு வைத்தார்கள் நமது முன்னோர்கள்.
அதனால தான்டா எமது இயக்கமும் தலைவரும் அத்தனை மாவீரர்களை புதைத்தார்களே ஒழிய அவர்கள் ஒன்றும் எரிக்கவில்லை.
உடையாளூர்லயும் அதான்டா இருக்கு, பிரம்மதேயத்திலையும் அப்படிதான்டா இருக்கு. இதை நான் சொல்லல நைனா, நான் சொல்லல, உன்னுடைய தமிழ் பாரம்பரிய இதிகாசங்களே சொல்லுடா. எப்படி சொல்லுது? இடுகாட்டு மடையனை உடம்பெல்லாம் சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கொண்டிருக்கின்ற சுடலை மாடனை என்று யாரை சொல்லுது? சுடலை மாண்டா யாரு? நம்ம ஆதி பறையன் சிவன் தான்டா. ஆனா ஒரே ஒரு கல்வெட்டுல, அதாவது பட்டீஸ்வரன் கல்வெட்டுல பறைமுற்றின் பல்லன்னு சொல்லி ஒரே ஒரு வரி ஒன்று வருது. ஆனா அதே கல்வெட்டுல அதே வரிக்கு முன்னாடி எமது முப்பாட்டன் சிவன் ஒரு பறையனாக காட்சி கொடுத்தாடா இருக்கு. அதை ஏன்டா நீங்க எல்லாம் மறைக்கிறீங்க?
அந்த பறைமுற்றின் என்ற வார்த்தை எடுத்துருவாங்க, பல்லு முற்றின் படையாச்சின்னு வரலாறு தொடங்குவாங்க. ஒரு தாய் குடி, ஒரு பறையர் குடிய தான் குடின்னு சேர்த்து சொல்றதுலயே உனக்கு என்ன அப்படிப்பட்ட அவமானம்?
தமிழர்கள் நாங்கள் வரலாற்றை ஒருக்கா திரும்பி பார்த்தா கருப்பு யானையில இல்ல, கருப்பு யானையில இல்ல, வெள்ளை யானையில பறையர்கள் இவர்கள் வெள்ளை யானையில் வந்தார்கள். அவர்களுக்கு வெண் சமாரம் வீசப்பட்டது. பொன்னினாலான வெண் குடைகளால் காற்று வீசப்பட்ட இந்த பறையர்கள் இன்றோ இந்த மண்ணிலே இன்று பறையர் என்று சொன்னாலே அது ஒரு கெட்ட வார்த்தையாக பார்க்கப்படுது. யாரால? படிப்பறிவில்லாதவனால, மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காதவனால, அஞ்சாம் வகுப்பு மூன்றாம் வகுப்பு நாலாம் வகுப்பு படிச்சவனுங்களால, வரலாற்று புரிதல் தெளிவில்லாதவர்களால. ஆதிகாலங்கள்ல கோயிலுக்குள்ள இறங்கி பூசை செஞ்சதே இந்த பறையர்களும் பண்டாரங்களும் சித்தர்களும் யோகிகளும் தானேடா. ஆகவே தமிழ் இனத்தினுடைய வரலாற்றில் எந்தெந்த கோயில்களில் எல்லாம் எமது ஆதிக்குடி பறையர்களுக்கு உரிமை இருந்ததோ அந்த உரிமைகள் எல்லாம் மீட்டெடுக்கப்படுது. வேட்டையாடுதல் மற்றும் விவசாயம், வேளாண்மை மற்றும் போர் தொழிலை செய்த இவர்கள் தமிழ் இனத்தினுடைய மூத்த குடியாகிய இந்த பறையர்களுடைய குல தொழிலையே மலசலம் சுத்தம் செய்யும் வீதியை துப்புரவாக்கும் தொழிலாக மாற்றுகின்றார்கள். யாரு? வேற யாரு? தமிழ் இனத்தினுடைய பரம எதிரிகள், பரம விரோதிகள் வந்தேறி ஆரியர்கள், பிராமணர்கள், ஹரிகரர் மற்றும் கக்கன் புக்கண்ட தலைமையில வந்த வந்தேறி வடுக நாயக்கர்கள். இந்த வரலாறுகள், இந்த கல்வெட்டுகள் எல்லாம் தமிழின பகை மன்னர்களால் அழிக்கப்பட்டு விட்டது. உலகத்தையே ஆண்ட எமது சாதி பறை, உலகெங்கும் கொடிகட்டி பறந்த எமது நாத பறை, அந்த மாண்புமிக்க பறை என்ற அந்த சொல்லையே ஒரு கெட்ட வார்த்தையாக மாற்றி விட்டு சென்றார்கள் இந்த வந்தேறி ஆரியர்கள். தமிழ் இன விரோதிகளால் மறைக்கப்பட்ட இந்த வரலாற்றை எல்லாம் வெளிக்கொண்டு வருவதற்காக நமது தமிழ் முப்பாட்டனாகிய வீர பறையர் ரெட்டமலை சீனிவாசன் என்ன பண்றாரு? தஞ்சை மாவட்டம் முழுக்க பயணிக்கிறார். ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு போறாரு. கும்பகோணத்துல பாழாக்கப்பட்ட நந்தன் கோட்டை மதி, அதுக்கு பிறகு அப்படியே வந்தா தொல்காசு நந்தர், அதுக்கு பிறகு களம்படம் பாடிய நந்தர், கம்மாளர்களோடு போரிட்டு அவர்கள் கட்டிய அந்த மிகப்பெரிய கோட்டையை வீரத்தினால் தகர்த்த எமது சாம்பவ பேரரசி, நந்தனார் நின்று துதித்த ஓமக்குளக்கரை, திருச்சிராப்பள்ளி சாம்பவ சாம்பவர், தஞ்சாவூர் பெரியாருடைய சாம்பவர், திருவாரூர் தியாகத்து சாம்பவர், பெரியநாயகி மாரியம்மா, ஆனையரும் பெரும்பறையர், அயோத்திதாச பண்டிதர், தியாகராச சாம்பவர், மருதநாயக சாம்பவர், தியாக சுடர் குயிலி சாம்பார், வீரப்பூர் வீரபாகு சாம்பவனார், இவர்கள் அனைவருமே எமது வீர ஆதிக்குடி பறைகள் தானடா. அப்படியே இவைகள் எல்லாத்த சமாதியை அவர் பார்த்துட்டு வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முடிவுக்கு வரார். அது என்ன முடிவு என்று சொன்னா, எமது ஆதிக்குடி பறையர்கள் போராடி சமாதியாக்கப்பட்ட, அடக்கம் செய்யப்பட்ட சமாதிகள், நினைவிடங்கள் இதுகள் தான்டா பிற்காலத்தில் வரலாற்றில் தமிழினத்தினுடைய பகை மன்னர்களால் கோயில்களாக மாற்றப்பட்டது. இந்த வரலாற்று உண்மையை உலகத்துக்கு முதல் முதல் வெளிப்படுத்துறார். நீ இந்த வாய் இனிக்கு இனிக்கு நல்லா சொல்றாயில்ல அந்த திருக்குறள், அந்த திருக்குறள் என்ற ஒரு பொதுமறையை இந்த உலகத்துக்கே கொடுத்த ஒரே ஒரு எமது வள்ளலார், அவர் கூட ஆதி பறையர் தான்டா. ஐயோ இப்ப கொஞ்சம் வயித்த கலக்குதாக்கம். ஐயோ என்னடா கொக்கி நாம கும்புற சாமி நம்மட கடவுளைய பார்த்து பறையர் சாதி என்றுட்டான். திருக்குறள் சொன்ன வள்ளுவர் கூட ஒரு வீர பறையர் அவர் ஆதாரபூர்வமாக நிரூபிச்சிட்டான். இவ்வளவு காலம் இந்த ஆதி பெருங்குடி பறையர்களை எல்லாரும் ஒதுக்கி ஒதுக்கி வைத்தீர்களே, விளையாட்டுக்கு கோபம் வந்தா கூட போடா பல்லா பறையாண்டு பேசினீர்களே. சிவன் ரத்தம் வழிவந்த எமது ஆதிக்குடி பறையர்களை பார்த்து அவர்களின் மனங்களை புண்படுத்தினீர்களே. இப்ப கொக்கி உண்மையில வந்து உடைச்ச உடனே எல்லாருக்கும் வயிற்று கலக்குதாகம் இந்த சாதி வெறியங்களுக்கெல்லாம். இனி என்னடா செய்ய போறீங்க? ஏதாவது இந்த இளையராஜா சோகப்பாட்டை போய் கேட்க போறீங்களா? டேய், அட படிப்பறிவில்லாதவங்களா, அந்த இளையராஜாவே பறையர் தான்டா.
இளையராஜா ஒரு பெரிய இசை ஞானி. அவரை திருச்சி ஸ்ரீரங்கம் வைக்கும்போது நிறைய பணம் கொண்டு கொடுக்கிறார். பணத்தை கொடுத்த பிறகு சங்கராச்சாரி இவன் தான் சாதியில் தாழ்த்தப்பட்ட பறையர், உள்ள விடாதீன்ட்டான். இளையராஜா உள்ளேயே போக முடியல. ஏன் உள்ள போக முடியல? ஐயரா இருந்தா மேல போயிருக்கலாம்.
நண்பார்ந்த தம்பி தங்கைகளே, நமது முன்னோராகிய இரட்டமலை சீனிவாசன் சொல்கின்றார், தமிழ்குடி வீர பறையன், பறையன் என்றாலே அது நான் தான், நான் தான்டா பறையன் என்று வீரத்தோடு கர்வத்தோடு வெளியே எழுந்து வந்து அப்படி சொல்ல முன்வந்தாலே ஒழிய வேறு எங்கிலும் சுதந்திரம் என்ற ஒன்று உனக்கு கிடையாது என்று சொல்றார். அதனால அவர் என்ன பண்றாரு? பறையன் என்று பேர் வச்சு ஒரு இதழையே, ஒரு பத்திரிகை அவர் நடத்தினாரா 1193ல. தோட்டக்காட்டானோ பள்ளனோ பறையனோ நளவனோ நானானோ கோணானோ சாணானோ, இந்த சொற்கள் எல்லாம் எந்த சொற்கள் உன்னை இழி சொல்லாக மாற்றுகின்றதோ ஒரு உயர் சொல்லாக மாற்றாத வரை இந்த தமிழ் இனத்திலே எல்லாரும் அடிமைதான்.
எங்களுக்கு தமிழை தவிர வேற எதுவும் தெரியாது தலைவரே. ஆனா எங்களுக்கு போய் திராவிடம்னு ஆக்கி வச்சுட்டாங்க, திராவிடம்னு பேர் வச்சுட்டாங்க. ஆக எனக்கு இனிமேல் திராவிடம்னு வேண்டாம், சிவசாம்பவர் என்று எங்களுக்கு பெயர் வைத்து விடுங்கள், அதுவே போதும் என்று. ஏனென்றால் நாங்கள் ஆதிசிவன் வழி வந்தவர்கள், எனவே ஆதிசிவன் பரம்பரை என்று, எனவே சிவசாம்பவர் என்று அறிவித்து ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும்.
இனிமேவனாவது உன்னை பார்த்து போடா பறையான்னு சொன்னா நீ என்ன பண்ணணும்? கோவப்படாத, நீ கும்பிடுற சிவனே நான் தான் சொல்லிட்டு போடா. <laughs> டேய், வேளாளர் குடிகள் எல்லாம் விவசாயத்திலிருந்து வந்ததுடா. வன்னியர் குடிகள் எல்லாம் மரத்தை வெட்டி வணிகம் செய்ததால தோன்றியதுடா. ஆடு மாடுகளை மேய்த்ததால் ஆயர் குடிகள் தோன்றியதுடா. ஆனால் கடவுளுடைய ரத்தத்திலிருந்து அவன் உதிரத்திலிருந்து தோன்றிய ஒரே ஒரு குடி ஆதி பறையர் குடி மட்டும் தாண்டா. சாமி புள்ளடா நீ. சத்தமா சொல்றா, கெத்தா சொல்றா, நீ பறையனான்னு கேட்டா ஆமா பறையன்தான்னு சொல்றா. யாரு சொன்னான்னு கேட்டா கொக்கி என்ன சொல்லி தந்தான்னு சொல்றா. இப்ப இந்த வந்தேரி ஆரிய பிராமண, இந்த RSS, Congress, BJP, இந்த தமிழின விரோதிகள் என்ன பண்ணுவான்? ஐயோ, இவ்வளவு காலம் ஒளிச்சு வச்சிருந்த வரலாற, இழுத்து பூட்டி வச்சிருந்த வரலாற கொக்கிக்குமார் வெளியே கொண்டு வந்து உடைச்சு போட்டானே. ஐயோ, இந்து மத கடவுள் சிவனை பார்த்து கொக்கிக்குமார் பறையன்னு சொல்லிட்டு கேச போடுவான். ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ வடிவா கேச போடு. எமது ஆதி குடி, எமது முப்பாட்டன் சிவனை, எமது ஒட்டுமொத்த தமிழினத்துடைய கடவுளாக சிவபெருமானை கொக்கிக்குமார் ஆகிய நான் பறையன் என்று சொன்னால் என் மேல கோர்ட் கேஸ் பாயமான்னு சொன்னார். அந்த கோர்ட் கேஸ் என்ன கால் தூசிக்கு சமண்டா. ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, ஓராயிரம் முறை இந்த உண்மைகள் எல்லாம் உரக்க சொல்லி எமது ஈழத்து இளம் பிள்ளைகளை சரியான கட்டுக்கோப்பில் வழிநடத்த நான் தயார். எமது முப்பாட்டன், எமது தமிழ் கடவுள், எமது சிவபெருமான் ஒரு ஆதிக்குடி பறையர், பறையர், பறையர். அதில் எள்ளளவேனும் மாற்றம் இல்லை. இதாண்டா இனி வரலாறு. என்றைக்காவது ஒரு நாள் இந்த ஆட்சி அதிகாரம் எளிய பிள்ளைகள் எங்க கையில சிக்காமலடா போக போகுது. அன்றைக்கு எமது ஈழத்துல இந்த சமஸ்கிருதத்தை கோயிலை விட்டு வெளியேற்ற போறது நாங்க தான். எமது ஆதிக்குடி பறையர்களை கோயிலுக்குள்ள இறக்கி பூசை செய்ய வைக்க போறது நாங்க தான்டா. தமிழின விரோதிகள் வந்தேரிகள் உங்களால் எமது தமிழினத்துக்கு எதிராக மறைக்கப்பட்ட வழங்கெடுக்கப்பட்ட வரலாறுகளை நான் ஆதாரபூர்வமாக வெளிக்கொண்டு போட்டு எமது உலக தமிழ் பிள்ளைகளுக்கு சரியான வரலாறுகளை கொண்டு போய் சேர்த்து வரலாற்றில் எமது தமிழர்களின் பண்பாட்டோடு கலாச்சாரத்தோடு உண்மையான சைவ சிவ விழுமியங்களோடு வருங்காலத்தில் எமது உலக தமிழ் பிள்ளைகளை நான் வாழ வைக்கல. கொக்கி மூச்சு நின்னு போச்சுடா.
வரலாறு நாங்க தான், வருங்காலமும் நாங்க தான்டா.
பாருங்கடாப்பா, இருட்டுப்பட்டு போச்சு, மழை வேற, காட்டுக்கு என்ன செய்யறது, எல்லாம் எங்கட இனத்துக்காக தானே. நன்றி, வணக்கம். இது ஓயாதர்கள் சார்பாக கொக்கி குமார். உங்களுடைய உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு மற்றும் தமிழ் விடுதலை புலிகளுக்கு, சாதி ஒழிப்புக்கு மற்றும் பெண்ணிய விடுதலைக்கு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர். நன்றி.